அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மிக முக்கியமான ஒரு டாப்பிக்கை பார்க்க போகிறோம். இங்கிலீஷ் கிராமரில் ஆர்டிகிள்ஸை பார்க்க போகிறோம். இந்த ஆர்டிகிள்ஸை பார்த்துட்டு அதுக்கு அடுத்து சிம்பிள், காம்பவுண்ட், காம்ப்ளெக்ஸ் அந்த ஒரு சின்ன டாப்பிக்கும் சேர்த்து பார்த்துருவோம். நம்ம TNUSRBயில் எஸ்ஐ தேர்வை பொறுத்தவரை மிக மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா பத்து கொஷினில் ரெண்டு கொஷின் வந்து பேசிக் கேள்வி கேட்பாங்க. அந்த ரெண்டு பேசிக் கொஷினுக்காக நம்ம என்ன பண்ணணும், இந்த ஆர்டிக்கல், ப்ரிப்போசிஷன் எது சரி எது தவறுன்னு கொடுத்து கேட்பாங்கல்ல, அது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும். அப்போது பேசிக்காக கேட்கக்கூடிய ரெண்டு கொஷின் ஆன்சர் பண்ணுறதுக்கு தான் நம்ம இவ்வளோ டாபிக்ஸை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதில் ஒன்று ஒன்றா நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இன்னைக்கு ஆர்டிக்கலை பார்க்க போகிறோம். எவ்வளோ அளவுக்கு எளிய முறையில் சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவ்வளோ அளவுக்கு எளிய முறையில் சொல்லிக் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு பாருங்க, இன்டிஃபைன்டு அப்படின்னு ஆர்டிக்கல் இருக்கு, ஏ அண்ட் டிஃபைன்டுன்னு த இருக்கு. அப்போ ஆர்டிகிள்ஸை பொறுத்த வரைக்கும் ஏ பயன்படுத்த போறோம், ஆன் பயன்படுத்த போறோம், த பயன்படுத்த போறோம், அவ்வளவுதான். அந்த டிஃபைன்டு இன்டிஃபைன்டு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டா போதும், ஜஸ்ட் கொஷின்லாம் கிடையாது. அப்போ நம்மளுக்கு கேள்வி எப்படி சார் கேட்பாங்க? கேள்வி எப்படின்னா ஒரு சென்டென்ஸ் மூவ் ஆகும், நடுவில் டேஷ் கொடுத்துட்டு சென்டென்ஸ் மூவ் ஆகும், இங்கே என்ன வரும் நம்ம ஃபீல் பண்ணணும். அப்போ ஏ வருமா, ஆன் வருமா, த வருமான்னு ஃபீல் பண்ணால் போதுமானது. அப்போ கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷனை பார்த்து கரெக்டாக சூட்டபிள் ஆகிற மாதிரி போட்டால் போதும். இதில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொன்றுத்தையாக தனித்தனியாக பார்க்க போகிறோம். இதை பார்த்துட்டா போதும், இதை தாண்டி எதுவும் வராது. ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியது ஒரு எக்ஸசைஸ்க்காக நம்ம என்ன பண்ணுவோம், ப்ராக்டிசபிள் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் பாரு, உனக்கு பேசிக்காக என்ன தெரியணும்னா வவுல்ஸ். வவுல்ஸ் லெட்டர் எல்லாருக்குமே தெரியும், ஏ இ ஐ ஓ யூ. அப்போ வவுல்ஸ் இல்லாமல் இருக்கக்கூடியது கான்சனன்ட், இது எல்லாருக்கும் தெரியும். அப்போ வவுல்ஸ் அஞ்சு லெட்டர் உங்களுக்கு தெரியணும், A E I O U. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், மிச்சம் இருக்கக்கூடிய ஆல்பபெட்லாம் என்னது, கான்சனன்ட் சவுண்டு. அப்போ இது தெரிஞ்சாதான் நம்ம உள்ள போக முடியும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஏவை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தணும். அப்போ ஏ எங்கெல்லாம் சார் பயன்படுத்தலாம், நிறைய விதிகள் இருக்குப்பா. இதுல மிக முக்கியமா ஸ்கூல் புத்தகத்தில் என்ன காணப்படுகிறதோ அதை மட்டும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாரு, ஏவை எங்க பயன்படுத்துவது? Before a singular noun which begins with consonant sound. அப்போ இதுல இருந்து என்னன்னா சிங்குலர் ப்ளூரல் எடுத்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு பெண் இருந்தால் சிங்குலர், நிறைய பெண் இருந்தால் ப்ளூரல். அப்போ சிங்குலருக்கு முன்பு நம்ம என்ன பயன்படுத்தி கொள்ளலாம், ஏவை பயன்படுத்தி கொள்ளலாம். அதுவும் என்னவா இருக்கணும், கான்சனன்ட் சவுண்டா இருக்கணும். அப்போனா வவல்ஸ் இருக்கக்கூடாது.
இப்போ எக்ஸாம்பிள் பாரு, பாய் எழுதியிருக்கேன்னா பிஓ ஒய் பாய். அப்போ பாய்ன்றது ஒன்னே ஒன்று தான், சிங்குலர். அப்போ அது இதில் ஸ்டார்ட் ஆகலை, வவுல்ஸ்ல ஸ்டார்ட் ஆகலை. அப்போ முன்னாடி என்ன போட்டுக்கலாம்? ஏவை போட்டுக்கலாம். அப்போ ஃபர்ஸ்ட் நல்லா பார்த்துக்கோங்க, சிங்குலரா இருக்கணும். ஸ்டார்டிங் லெட்டர் வந்து என்னவா இருக்கக்கூடாது? வவுல்ஸா இருக்கக்கூடாது, கான்சனண்டா இருக்கணும். அதனால் முன்னாடி ஏ போட்டுக்கலாம். அடுத்து பார் டேபிள், ஒரே ஒரு டேபிள். அப்போ ஸ்டார்டிங் லெட்டர் வவுல்ஸ் கிடையாது, அதனால முன்னாடி என்ன போட்டுக்கிறேன்? ஏவை போட்டுக்கிறேன். அப்போ ஏவை பயன்படுத்தக்கூடியதுல முதல் பாயிண்ட் இதுதான். சிங்குலரா இருக்கணும், அது என்ன சவுண்ட்ல ஸ்டார்ட் ஆகணும், பிகின்ஸ் ஆகணும், கான்சனன்ட் சவுண்ட்ல ஆகணும். அப்படின்னா வவுல்ஸ் வரக்கூடாது. நான் என்னெல்லாம் அண்டர்லைன் பண்றேனோ அதை அண்டர்லைன் பண்ணிக்கணும். சிங்குலர்ன்ற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பிகின்ஸ் வித் கான்சனன்ட் சவுண்ட் இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நோட்ஸ் எடுத்துக்கோங்க. மெயினா வீடியோ நம்ம பார்க்க பார்க்க நோட்ஸ் எடுக்கிறது நல்லது. அப்ப தெளிவா பார்த்துக்கோங்க. ஏவை பயன்படுத்தக்கூடிய மெத்தட்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை பார்த்தாச்சு. இப்ப ரெண்டாவதை நம்ம பார்க்க போறோம். ரெண்டாவது பாருங்க, இது எக்ஸெப்ஷன் கேஸ். அப்போ வவுல்ஸ்ல ஆரம்பிக்கும், ஆனால் அது ஓசை சவுண்ட் என்னவாகும் சொல்லும் போது மறைந்து விடும். அதனால் முன்னாடி என்ன பயன்படுத்தணும்? ஏவை பயன்படுத்த வேண்டும். அப்போ வவுல்ஸ்ல ஒரு வார்த்தை ஆரம்பிக்கும் போது அதை சொல்லும் போது கான்சனன்ட் சவுண்ட்ல என்ன ஆகும்? நம்மளுக்கு ப்ரொனன்சியேஷன் ஆகும். இப்ப எக்ஸாம்பிள் பாருங்க, யூனிவர்சிட்டி, you வந்து இங்க அமுங்கிரும். அப்போ என்ன அர்த்தம்? என்ன இருக்குன்னு கணக்கு. அப்போ முன்னாடி ஏ போட்டுக்கலாம். சார் you வந்து வவுல்ஸே, அப்போ வவுல்ஸ்ல இருக்கக்கூடியதை நம்ம போடலாமா சார் அப்படின்னு போடக்கூடாது. யூனிவர்சிட்டி ஞாபகம் வச்சுக்கோ, இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரெண்டாவது பாயிண்ட். இப்போ அடுத்து பார் ஈரோப் அல்லது ஈரோப்பியன். அப்போ ஈல ஸ்டார்ட் ஆகுதே சார், அப்போ வவுல்ஸ்ல ஆகுது. வவுல்ஸ்ல ஆகும்போது என்ன ஆகுது? சைலண்ட் ஆயிடும். அதனால் முன்னாடி என்ன போடலாம்? ஏவ போடலாம். யூனியன், அப்ப இதுல என்ன ஆகும்? You silent ஆயிடும். அப்ப முன்னாடி நம்ம என்ன போடலாம்? ஏவ போடலாம். அப்போ வவுல்ஸில் ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தைகள் ஒன்று இருக்கு, அதுல இதெல்லாம் எக்ஸெப்ஷன் கேஸ். அப்போ யூனிவர்சிட்டி, யூரோப்பியன் அல்லது யூரோப் அல்லது யூனியன், இந்த மாதிரி வார்த்தைகள் காணப்படும் போது you silent ஆகிவிடும், இ சைலண்ட் ஆகி விடுகிறது. அப்போ சொல்லும் போது சவுண்டு மாறுபடும். அதனால் முன்பு என்ன பண்ணணும்? ஏவ போடணும். சார் வவுல்ஸ்ல ஸ்டார்ட் ஆகுது, ஆன் போடலாமா? போடக்கூடாது. இது என்னது? Special case.
இது ஸ்பெஷல் கேஸ். புரியுதா? அப்ப தெளிவா வரு, யூனிவர்சிட்டி, யூரோப் அல்லது யூரோப்பியன் அல்லது என்னது யூனியன். எப்படி தெரியுமா கேட்பாங்க? Kumar is a European person அப்படின்னு கேட்பாங்க. அப்ப என்ன பண்ணணும்னா டேஷ் கொடுத்துருவான். அப்ப டேஷ் கொடுத்துட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? ஈல ஆரம்பிக்குது வவல்ஸ்ன்னு சொல்லி முன்னாடி ஆண்ட்லாம் போடக்கூடாது. அப்ப முன்னாடி என்னதான் பண்ணணும்? ஏவு போடணும். யூனிவர்சிட்டி, அப்ப யூனிவர்சிட்டிக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? ஏவை தான் போடணும், ஆண்ட் போடக்கூடாது. இப்போ இதெல்லாம் எக்ஸப்ஷன் கேஸ், தெளிவா பார்த்துக்கோ. ரெண்டாவது பாயிண்ட். சரியா? இப்போ அப்படியே அடுத்து மூணாவது பாயிண்ட் போலாமா? மூணாவது பாயிண்ட் நம்பரு, அதே கான்சன்ட் வவல்ஸ் மாதிரியே இருக்கும், ஏஇஐஓயு. ஆனா ஒன்னுன்னு ஆரம்பிக்கும் போது அந்த மாதிரி பட்சத்துல நீ என்ன பண்ணணும்னா முன்னாடி ஏவை போட்டுக்கணும். A one rupee note, a one rupee note. Sir ஓல ஸ்டார்ட் ஆகுதே, வவல்ஸ் தானே, முன்னாடி ஆன் போடலாமா? போடக்கூடாது. அப்போ ஓல ஸ்டார்ட் ஆனாலும் நீ முன்னாடி என்னதான் போடணும்? ஏவை தான் போடணும். இதுவும் ஸ்பெஷல் கேஸ். அங்க பாரு, ஒன் ஐடு மேன், ஒரே கண்ணுள்ள மனிதன். அப்போ ஒன்னு வந்திருக்கு, அப்போ ஓ இருக்கு, அப்போ முன்னாடி என்ன பண்ணணும்? ஏ தான் போடணும். அப்போ ஒன்ல ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆகுது, லைசான் மூவ் ஆச்சுன்னா அதுக்கு முன்னாடி நீ ஏவை போடணும், ஓன்ருக்கு ஆன் போடக்கூடாது. புரியுதா? இது exception case. A one way road, அப்போ ஒன்ல ஸ்டார்ட் ஆகுது, முன்னாடி ஏவை தான் போடணும். அப்போ நல்லா பார்த்துக்கோ, இது மூணாவது பாயிண்ட். சரியா? மூணாவது பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்ல ஸ்டார்ட் ஆகும்போது ஓசைகள் மாறும், அதனால் முன்னாடி ஏவை தான் போடணும், ஆன் போடக்கூடாது. அப்போ a one rupee note, a one eyed man, a one way road அப்படின்னு தான் நம்ம மென்ஷன் பண்ணணும். இது மூணாவது பாயிண்ட். ஏவை பயன்படுத்தக்கூடியதுல ஒன்று ரெண்டு மூணு நம்ம லைனாக பார்த்துக்கிட்டு வரோம். சரியா? அப்போ நீ வவுல்ஸில் ஆரம்பிக்குதுன்னு நினைக்கக்கூடாது, இது ஸ்பெஷல் கேஸ். அதுக்கு முன்னாடி பார்த்ததும் ஸ்பெஷல் கேஸ். இப்போ அடுத்து இங்க வா, இது நாலாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் வரு, ஏதாவது ஒரு அப்ரிவேஷனை நம்ம விரிவாக்கம் செய்யறோம் பத்தியா, அப்போ அதற்கு முன்பு நீ என்ன போட்டுக்கணும்? ஏவை போட்டுக்கணும். ஹெட்மாஸ்டர் சுருக்கி நம்ம ஹெச்எம்னு சொல்லலாம். சரியா? அப்ப விரிவாக்கம் செஞ்ச ஹெட்மாஸ்டர் வருதுல, அப்போ நீ ஏவை போடணும். சப் இன்ஸ்பெக்டர் பெருசா சொல்றியா அப்ரிவேஷனை, அப்போ முன்னாடி ஏ போட்டுக்கணும். புரியுதா? A sub inspector, A headmaster, postman, post officer, division officer. அப்ப சொல்லும் போதெல்லாம் ஒரு சின்ன விஷயத்த சுருக்க ஒரு விஷயத்தை நம்ம பெருசா சொல்லும்போது முன்னாடி ஏவை தான் போடணும், ஆன் போடக்கூடாது.
அப்போ இது ஏ எங்க போடணும்னு பாரு. ஒரு சின்ன அப்ரிவேஷன் நம்ம பெருசா எழுதும் போது அதற்கு முன்பு ஏவை போடணும், அவ்வளவுதான். அப்போ ஹெச்எம்னா என்ன சொல்லுவோம்? ஹெட்மாஸ்டர்னு சொல்லுவோம். அப்ப அது முன்பு ஏ. அப்ப சுருக்கி சொன்ன என்ன பண்ணணுன்றதான் கீழே பார்க்க போறோம். சரியா? அப்ப சப் இன்ஸ்பெக்டர்னு எஸ்ஐய பெருசா சப் இன்ஸ்பெக்டர் நம்ம விரிவாக்கம் பண்ணி சொல்றோம். அப்பதற்கு முன்பு நீ என்ன பண்ணணும்? ஏவோ போடணும். அப்போ உனக்கு நாலு விஷயத்தை இப்ப நம்ம பார்த்துருக்கோம். நாலு விஷயம் பார்த்துருக்கோம். ஏவை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம். இங்க பாரு, ஏவை எங்கெல்லாம் பயன்படுத்தலாம் நாலு விஷயம் பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் விஷயம் பாருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், ஒரே ஒரு சிங்குலர் வார்த்தை, சிங்குலர் கான்சனன்ட் சவுண்ட் இருந்தா என்ன பண்ணலாம்? பயன்படுத்திக்கணும். இது ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்தது. ரெண்டாவது எக்ஸெப்ஷன் கேஸ் பார்த்தோம், யூனிவர்சிட்டி பார்த்தோம், அதுக்கப்புறம் ஈரோப்பு, யூரோப்பியன் அதெல்லாம் பார்த்தோம் ரெண்டாவது. சரியா? மூணாவது மூணாவது ஒன்ல ஒரு வார்த்தை ஆரம்பிக்குது அப்படின்னா அதற்கு முன்பு நம்ம என்னதான் பயன்படுத்தணும்? ஏவை பயன்படுத்தணும். அது மூணாவது பார்த்தது. நாலாவது இப்ப நம்ம என்ன பார்த்துருக்கோம்? நாலாவது ஒரு சின்ன அப்ரிவேஷனை பெருசா சொல்லும் போது, அப்ப சப் இன்ஸ்பெக்டர்னு ஒரு வார்த்தை பெருசா சொல்லும் போது என்ன பயன்படுத்தணும்? முன்னாடி ஏவை பயன்படுத்தணும். நாலு இடத்துல நம்ம ஸ்கூல் புக்கில் மெயினான கண்டிஷன்ஸ் காட்டுறதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்? உங்களுக்கு ஏவை பயன்படுத்தல கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா ஆன் எங்க பயன்படுத்தலாம்னு பார்க்க போறோம். இப்போ ஏ இவ்வளவுதான் ஐயா. இப்போ ஆன் பார்ப்போம் வாங்க. இங்க பாருங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரே பாயிண்ட் நம்ம எல்லாருக்கும் வவல்ஸ்ல ஸ்டார்ட் ஆகுதா அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? ஆன் போடுவோம். வவல்ஸ்ல ஒரு வார்த்தை ஸ்டார்ட் ஆகுதுன்னா முன்னாடி என்ன போடுவோம்? ஆன் போடுவோம். அப்ப இங்க ஒரு ஏல ஸ்டார்ட் ஆகுது வவல்ஸ், முன்னாடி ஆன் போட்டிருக்கேன். எலஃபண்ட் அப்ப ஈல ஆரம்பிச்சிருக்கு, முன்னாடி ஆன் போட்டிருக்கேன். ஆரேஞ்ச் அப்போ ஓல ஆரம்பிச்சிருக்கு, முன்னாடி ஆன் போட்டிருக்கேன். இ இங்கிலீஷ் மேன் அப்ப ஈல ஆரம்பிச்சிருக்கு, முன்னாடி ஆன் போட்டிருக்கேன். வவல்ஸ்ல ஏ இ ஐ ஓ யூ இதுல ஆரம்பிச்சால் நம்ம என்ன பண்ணோம்? ஆன் பயன்படுத்த வேண்டும். அப்ப எவ்வளோ அளவு பர் கிராமர். கிராமர் என்பது ஆழமானது. நான் நம்ம எஸ்ஐ தேர்வுக்கு என்ன வரும், என்ன கேட்டா என்ன போடுவோம், அதை மட்டும் போட்டா போதுமானது. அப்போ ஏஇ ஐஓயு வவல்ஸ்ல ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா ஆன் போட்டுக்கோ. சரியா? முடிஞ்சு. இதான் ஃபர்ஸ்ட் ஆன் பயன்படுத்தக்கூடியதுல முதல் இது இதுதான். இப்ப ரெண்டாவது ஒரு இப்பதான் சொன்ன மேல மேல சொன்ன இல்லையா அப்ரிவேஷன். அப்போ ஒரு பெரிய வார்த்தையை சுருக்கி நம்ம என்ன பண்ணுவோம் சொல்லுவோம். ஹெட்மாஸ்டர். அப்போ சுருக்கி சொல்லும் போது ஆன் பயன்படுத்தணும்.
எல்ஐசி சுருக்கி சொல்லும்போது ஆன் பயன்படுத்தணும். சப் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐன்னு சுருக்கி சொல்லும்போது முன்னாடி ஆன் பயன்படுத்தணும். அப்போ எக்ஸ்ரே, அப்போ எக்ஸ்ரே சுருக்கி சொல்றோமா, அப்போ முன்னாடி ஆன் பயன்படுத்த வேண்டும். அப்போ என்னென்ன வார்த்தையெல்லாம் சுருக்கி சொல்றோமோ அதற்கு முன்பு ஆன் பயன்படுத்தணும். அதே வார்த்தையை பெருசா சொல்லும்போது, சப் இன்ஸ்பெக்டர்னு பெருசா சொல்லும்போது நம்ம என்ன பண்ணணும், முன்னாடி ஏவை பயன்படுத்தணும். அப்ப வித்தியாசம் புரிஞ்சுக்கோ. சுருக்கி சொன்னா முன்னாடி ஆன், விரிவாக்கமா சொன்னா முன்னாடி ஏ, அதை மறந்துடாது, சரியா? அப்ப ரெண்டாவது இதுதான் ஆன் பயன்படுத்தக்கூடியதுல. அப்போ அப்ரிவேஷன்ஸ் வந்தது அப்படின்னா அதற்கு முன்பு ஆன் பயன்படுத்த வேண்டும். ரெண்டாவது நல்லா புரிஞ்சுக்கோ. அதிகபட்சமா நம்மளுக்கு கேள்விகள் இதுல இருந்து கேட்கலாம், சரியா? Geetha father is an M L A. அப்போ எம்எல்ஏன்னு கொடுக்குறாங்களா? எம்எல்ஏ. அப்போ இதுவும் என்னது, சுருக்கம் தான். அப்போ இதற்கு முன்னாடி என்ன பண்ணணும், ஆன் போடணும். இந்த இடத்துல டேஷ் கொடுத்துருவான். ஏ போடணுமா, ஆன் போடணுமா, அல்ல த போடணுமா? அதே மட்டும் இல்லை, இது எது சரியானதுன்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு கேட்பாங்க இல்லையா, அதுல கூட நம்மளுக்கு கவர் ஆகும். ஆர்டிகல்ஸ் ஆர்டிகல்ஸ் அதெல்லாம் கவர் ஆகும், ப்ரிப்போசிஷன் அதெல்லாம் கவர் ஆகும், நிறைய எல்லாமே அதெல்லாம் கவர் ஆகும், சரியா? அப்போ இதை பார்த்துக்கோ. இப்போ மூணாவது பார்க்கலாமா? மூணாவது பாரு, இது ஸ்பெஷல் கேஸ். அப்போ சில வார்த்தைகள் காணப்படுது, வவல்ஸ்ல ஆரம்பிக்காது, அந்த இடத்துல ஆன் பயன்படுத்தணும். ஏன்னு பார்த்தோன்னா எச் என்னாகும், சைலண்ட் ஆயிடும். அவர், அப்போ எச் சைலண்ட், அப்போ ஓருக்கு, அப்போ வவல்ஸ் முன்னாடி ஆன் பயன்படுத்தணும். Honest man, honest person, H silent, ஓருக்கு, அப்போ முன்னாடி நம்ம நம்ம ஆன் பயன்படுத்தணும். அப்போ இங்கேயும் எச் சைலண்ட்டு, அப்போ முன்னாடி ஆன், இங்கேயும் எச் சைலண்ட்டு, அப்போ ஈ இருக்கு, அதனால முன்னாடி ஆன். அப்போ எங்கெங்கெல்லாம் எச்சில் சில வார்த்தைகள் ஆரம்பிக்குதோ அந்த வார்த்தைகளுக்கு முன்பு என்னாகும், ஆன் பயன்படுத்தணும். ஆனஸ்ட் மேன், ஆனரபிள், ஆனரபிள், அப்போ அதுக்கு முன்னாடி என்ன ஆகும், எச் சைலண்ட் ஆயிடும். அப்போ என்ன ஆகும், ஓருக்கு, அதனால முன்னாடி ஆன் போடணும். அப்போ இது ரொம்ப முக்கியமானது. ஏன் Brutus is an honest man, honest person அப்படின்னு ஒரு கொஸ்டின் கொடுப்பாங்க. அப்போ இதற்கு முன்பு உனக்கு என்ன வரணும்னு தெரியணும். ஆனஸ்ட், அவரு, இந்த மாதிரியான வார்த்தைகள் வந்தால் எச் சைலண்ட் ஆயிடும். எச் சைலண்ட் ஆகும் பட்சத்தில் உனக்கு என்ன ஆகும், அடுத்த வார்த்தை ஓ, அதன் அடிப்படையில் உனக்கு என்ன ஆகும், கரெக்டாக மூவ் ஆன் ஆகி ஆன் வந்துடும். இது ஸ்பெஷல் கேஸ். அப்போ இதுல எச் சைலண்ட்டு, இது என்னது, ஸ்பெஷல் கேஸ். இங்க ஒரு ஆன்ல மூணு பார்த்துருக்கோம்.
ஃபர்ஸ்ட் வவல்ஸ். வவல்ஸ்ல ஒரு விஷயம் ஆரம்பிக்குது அப்படின்னா உனக்கு என்ன வரும்? ஆன் வரும். ரெண்டாவது என்ன பார்த்தோம்? ஒரு சின்ன அப்ரிவேஷன்ஸ். அப்ரிவேஷன்ஸ் சின்னதாக இருக்கும்போது என்ன ஆகும்? அதுக்கு முன்னாடி என்ன வரும்? ஆன் வரும்னு பார்த்தோம். கரெக்டா? அதுக்கு அடுத்து மூணாவது என்னது? சைலண்ட். எச் சைலண்டாக இருக்கக்கூடிய இடத்துல உனக்கு என்ன வரும்? ஆன் பயன்படும். இந்த மூணுமே பார்த்துருக்கோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா த பார்க்க போறோம். தவை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம்? இங்கே பார், இது ரொம்ப முக்கியமானது. சரியா? To refer to something that have already be mention. ஒரு விஷயத்தை நீ ஆல்ரெடி சொல்லிட்ட, திரும்ப அதே சொல்ல வரனா அப்ப அதுக்கு முன்னாடி என்ன போட்டுக்கணும்? தேவை பயன்படுத்திக்கலாம். சரியா? இங்கே பாரு, I meet a girl. நான் ஒரு பொண்ணை என்ன பண்ணேன்? மீட் பண்ணேன். திரும்ப அதே பொண்ணை பத்தி தான் சொல்ல போறாங்க. சரியா? அந்த பொண்ணு யாரு? ஒரு நர்ஸ். அப்போ அப்போ தேவை பயன்படுத்திக்கலாம். ஒரு விஷயம் ஆல்ரெடி மென்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப அதே விஷயத்தை நீ சொல்ல போற அப்படின்னா அப்போ முன்னாடி தேவை பயன்படுத்தி கொள்ளலாம். புரியுதா? I meet a girl, the girl is a nurse. சரியா? அப்ப இது என்னது? ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஒரு விஷயம் கூறப்பட்டுள்ளது, திரும்ப அதே விஷயம் பத்தி தான் நம்ம பேச போறோம், அப்ப முன்னாடி தேவை பயன்படுத்திக்கலாம். சரியா? இது நோட் பண்ணிக்கோங்கப்பா, ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி யூனிக்கா ஒரே விஷயம் தான் இருக்கு அப்படின்ற பட்சத்துல தேவை பயன்படுத்தி கொள்ளணும். சரியா? அப்போ ஒரே ஒரு சன், ஒரே ஒரு நிலவு, ஒரே ஒரு பூமி. அப்ப யூனிக்கா இருக்கக்கூடிய விஷயத்துக்கு முன்பு தேவை பயன்படுத்தி கொள்ளணும். The world. புரியுதா? நீ கேட்கலாம், சார் மூணுனா நிறைய இருக்கே சார், அது யூனிக்கான ஒரு பொருள், அதனால அது என்ன பண்ணணும்? முன்னாடி தேவை பயன்படுத்தி கொள்ளணும். சூரியனும் வந்து நம்ம மில்கி வே கேலக்சியில் ஒன்று தான் இருக்கு, எல்லாத்துலேயுமே வந்து அண்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. யூனிக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு முன்பு தேவை பயன்படுத்தினா போதுமானது. அப்போ ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு விஷயம் ஆல்ரெடி மென்ஷன் ஆயிடுச்சு, திரும்ப அந்த விஷயத்தை பத்தி பேசுறோம்னா தேவை பயன்படுத்திக்கணும். சரியா? அதே மாதிரி ரெண்டாவது பேர் யூனிக்கா ஒன்னே ஒன்று தான் இருக்கு அப்படி என்ற பட்சத்துல தேவை பயன்படுத்திக்கலாம். The sun, the moon, the world, the earth. புரியுதா? ரொம்ப முக்கியமானது. இப்ப தேவ பயன்படுத்தக்கூடிய இடத்தம் தான் அதிகபட்சமா இருக்கும். அதான் நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, கேள்விகளா கேட்பாங்க. இங்க பாரு, சூப்பர்லேட்டிவ் டிகிரி. இப்ப சூப்பர்லேட்டிவ் டிகிரி வரத்துவதற்கு முன்பு தேவ பயன்படும். சார் சூப்பர்லேட்டிவ் டிகிரின்னா என்ன சார்? ஒரு வார்த்தை இஎஸ்டியில் முடியும், அதான் சூப்பர்லேட்டிவ் டிகிரி. அதுக்கப்புறம் ஆர்டினரி நம்பர், ஆர்டினரி நம்பர்னா ஃபர்ஸ்ட், செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்னு வருதுல, அதான் ஆர்டினரி நம்பர். அந்த நம்பர் வருவதற்கு முன்பு தேவை பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ எக்ஸாம்பிள் பாரு, the highest building இஎஸ்டியில் முடியுதா? அப்போ முன்னாடி தேவை பயன்படுத்திக்கலாம்.
ஆர்டினரி நம்பருக்கு ஒரு எக்ஸாம்பிள் the first page. அப்ப நம்பர் ஆர்டினரி நம்பர் வந்துருச்சா, அப்ப அதுக்கு முன்னாடி தவ பயன்படுத்திக்கலாம். அப்போ ஒரு ஆர்டினரி நம்பர் வந்தா தேவை பயன்படுத்தி கொள்ளலாம். அதுக்கப்புறம் சூப்பர்லேட்டிவ் டிகிரி இஎஸ்டியில் முடிந்தால் அதற்கு முன்பு தேவை பயன்படுத்தி கொள்ளலாம். சரியா? இப்ப அடுத்து பாரு, இப்ப நம்ம அடுத்து என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா த எங்க பயன்படுத்தலாம்? ரிவர். அப்போ வைகை, அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? தேவை பயன்படுத்தி கொள்ளலாம். காவேரி, அப்ப என்ன பண்ணலாம்? தேவை பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து கடல், அரபிக் கடல், அப்ப தேவை பயன்படுத்தி கொள்ளலாம். பே ஆஃப் பெங்கால், அப்ப என்ன பண்ணலாம்? தேவை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போ உங்களுக்கு என்ன தெரியணும்னா இந்த கீவேர்ட்ஸ் மட்டும் தெரிஞ்சா போதும். சரியா? அதுக்கப்புறம் வங்காள விரிகுடா, விரிகுடாக்கள் இருக்குல்ல, அந்த விரிகுடாக்கள், பள்ளத்தாக்குகள், காடுகள், பாலைவனங்கள், கடல், இதெல்லாம் வரும்போது கூட நம்ம என்ன பயன்படுத்திக்கணும்? முன்னாடி தேவ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். த தார் டெசர்ட், அப்ப பாலைவனம் வரும்போது பயன்படுத்திக்கணும், கடல் வரும்போதும் பயன்படுத்தி, இந்தியன் பெருங்கடல். அதுக்கடுத்து காடு, என்னது அமேசான் காடு, காங்கோ, எது வேணா போட்டுக்கலாம். எந்த காடுகள் வந்தாலும் முன்னாடி தேவ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சரியா? பள்ளத்தாக்கு, எந்த பள்ளத்தாக்கு வேணாலும் கொடுக்கலாம், அந்த பள்ளத்தாக்குக்கு முன்பு தேவ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சரியா? வளைகுடா, எந்த வளைகுடா கொடுத்தாலும் முன்னாடி என்ன பயன்படுத்திக்கணும்? தேவ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ ரிவர், சி, அதுக்கப்புறம் வளைகுடா, பள்ளத்தாக்கு, காடுகள், பாலைவனம், அதுக்கடுத்து பெருங்கடல், எது வந்தாலும் முன்னாடி தேவ பயன்படுத்திக்கணும். இப்போ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஸ்கூல் புக்கில் ரொம்ப மினிமமாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், அழகாக மேக்ஸிமைஸ் பண்ணி ஒன்று கொடுத்துருக்கேன். நம்மளால் என்ன இதை படித்தா போதும். சரியா? இப்போ அடுத்து பாரு, ட்ரெயின். அப்போ என்னென்னலாம் ட்ரெயினை சொல்கிறோமோ அதற்கு முன்பு என்ன பண்ணணும்? தவ பயன்படுத்திக்கணும். The Nilgiri express, the Taj express. அப்போ என்னென்னலாம் ட்ரெயின் பேர் இருக்கோ அதற்கு முன்பு தவ பயன்படுத்தி கொள்ளணும். கப்பல், அதுக்கடுத்து என்னது? ஷிப். நம்மளுக்கு ஐஎன்எஸ் விக்ரம், ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படிலாம் ஷிப் பேர் வைக்கிறாங்கல்ல, அதற்கு முன்பு தேவ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ ட்ரெயின் பேர் சொல்லும் போதும் தேவ பயன்படுத்திக்கணும், ஷிப் சொல்லும் போது தேவ பயன்படுத்திக்கணும். நியூஸ் பேப்பர், என்னென்னலாம் நியூஸ் பேப்பர் சொல்றியோ அதற்கு முன்பு தேவ என்ன பண்ணணும்? பயன்படுத்தி கொள்ள வேண்டும். த தினமணி, த இந்து. அப்ப நியூஸ் பேப்பருக்கு முன்பு தேவ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட், அப்போ the piano, the guitar, the வீணை. அப்ப மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் சொல்லும் போதும் நீ முன்னாடி என்ன பயன்படுத்தி கொள்ள வேண்டும்? தேவ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ புனித புத்தகங்கள், என்னென்னலாம் புனித புத்தகங்கள் இருக்கோ அதற்கு முன்பு நீ என்ன பயன்படுத்திக்கணும்? தேவ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். The Quran, the Bible, the Ramayanam. அப்போ எங்கெங்கெல்லாம் புத்தகங்கள் காணப்படுதோ புனித புத்தகங்கள் அங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
புரியுதா? ரொம்ப முக்கியமானதுப்பா. இதுல எது சார் ரொம்ப முக்கியம்? எல்லாமே இருக்கே சார். நான் டிக் பண்றேன் பார். புனித புத்தகங்கள் இது ரொம்ப முக்கியமானது. மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு, நியூஸ் பேப்பர் இது முக்கியமான. ஃப்ரீக்வெண்ட்டாக என்ன கேட்குறாங்களோ அது தேர்வுக்கு. ரிவர் கேட்பாங்க, ஓஷன் கேட்பாங்க, அதிகபட்சம் கேட்கக்கூடியது. அதுக்கடுத்து கட்டாயமாக சூப்பர்லேட்டிவ் டிகிரி இருக்கும், இந்த கான்செப்ட் இருக்கும், இந்த கான்செப்ட் எப்பவுமே இருக்கும், ரிப்பீட்டடாக கேட்கக்கூடியது. சரியா? அப்போ த எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம் அதெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ அடுத்து பாருங்க, நம்ம ஸ்கூல் புத்தகத்துல மிக முக்கியமானது ஸ்கூல் புத்தகத்தில் இருக்கக்கூடியது. இதுல இருந்து நம்ம கொஸ்டின் கேட்போம், ப்ராக்டிஸ்க்காக நம்ம என்ன பண்ணுவோம், ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்க, இது ஆறாவது புத்தகம். அப்ப ஆறாவது பசங்களுக்கு என்ன கொடுப்பாங்களோ அதுபடிதான் நம்ம என்ன பண்ணணும், நோக்கி பார்க்கணும். சரியா? கொஷினே நம்ம பார்க்கணும். மெயினான விஷயம் கீவேர்டை மட்டும் பார்த்தா போதும். ஏவை எங்கெல்லாம் பயன்படுத்தலாம் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆன் எங்க பயன்படுத்தணும், தேவை எங்க பயன்படுத்தணும். இங்க பாரு, ஐல வந்திருக்கு. அப்போ வவல்ஸ், வவல்ஸ்ல ஸ்டார்ட் ஆனா முன்னாடி என்ன பண்ணணும், ஆன் போடணும், அவ்வளவுதான். அப்ப நம்ம கொஷினே படிக்கல, டேஷுக்கு பின்னாடி என்ன இருக்குன்ற வார்த்தையை பார்க்குறோம், அதுக்கேற்ற மாதிரி போறோம். சப்போஸ் சார் அப்படி வரலன்னா என்ன சார் பண்ணணும்? அப்பதான் நீ கொஷினை படிக்கணும். புரியுதா? அப்பதான் நீ என்ன பண்ணணும், கொஷினை படிக்கணும். இப்போ இங்க பார், ஒண்டர்ஃபுல்னு இருக்கு. அப்போ வவல்ஸ்ல ஆரம்பிக்கல, அப்போ முன்னாடி என்ன பண்ணணும், ஏவை போட்டுக்கணும். சார் என்ன சார் இவ்வளோ ஈஸியா இருக்கு? ஏன்னா ஆறாவது புத்தகம், அப்போ ஆறாவது பசங்களுக்கு எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்பதான் நம்ம படிக்கணும். சரியா? அப்ப இங்க பாரு, வவல்ஸ்ல ஆரம்பிக்குது, அதனால முன்னாடி என்ன போட்டுக்கணும், ஆன் பயன்படுத்திக்கணும். இங்க வவல்ஸ் கிடையாது, அப்ப முன்னாடி என்ன பயன்படுத்திக்கணும், ஏவை பயன்படுத்திக்கணும். இது பார், ஒரு பையன் ஏதோ ஒரு விஷயத்தை என்ன பண்றான், ஹியூஜ் ஸ்டாச்சுவை பார்க்கறான். சரியா? அப்ப இது முக்கியமானது என்னன்னா, ஒரு பையன் ஒரு விஷயத்தை நோக்கி இருக்கும்போது, ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நோக்கி சொல்லும் போது தேவ பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். புரியுதா? ரொம்ப முக்கியமானது இந்த கான்செப்ட், தெளிவா தெரியணும். அப்போ ஒரு நபர் ஒரு விஷயத்தை பர்டிகுலரா மென்ஷன் பண்ணி சொல்லும் போது தேவ பயன்படுத்திக்கணும். சரியா? அடுத்து பார், the child was playing with என்னது, ஏ, ஏன்னா ஒயில வந்திருக்கு. அப்ப என்னது இது, வவல்ஸ் கிடையாது, அதனால அது முன்பு ஏவை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்கு இந்த அஞ்சாவது மட்டும்தான் வித்தியாசமா தெரியும், மிச்சம் எல்லாம் ஆறாவது பசங்களை ஜென்ரலா போடக்கூடியது, அதை ஜென்ரலா போட்டா போதுமானது. சரி, இப்ப அடுத்து பாரு, இது டென்த்து புத்தகம். அடுத்து நம்ம பார்க்க போட்டது இப்ப இது டென்த்து புத்தகம் ஐயா, இது டென்த்து புக். இங்க பாருங்க, நம்ம ஆல்ரெடி எல்லாம் பார்த்தாச்சு. எ கேர்ள், அப்போ ஒரே ஒரு பொண்ணு, அதனால் அதற்கு முன்பு ஏவை பயன்படுத்துறாங்க. வவில்ஸில் ஸ்டார்ட் ஆகலை. இப்போ ஆரேஞ்ச் ஓல ஸ்டார்ட் ஆகுது வவில்ஸ், அதனால் அதுக்கு முன்பு ஆன் பயன்படுத்தியிருக்காங்க. புரியுதா? கம்ப்யூட்டர், ஏ கம்ப்யூட்டர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ஏ கம்ப்யூட்டர் நீ சொல்லலாம் சார் யூனிட்னு வருதே, யூல ஆரம்பிக்குதே, வவில்ஸ் ஆச்சே, அப்ப நம்ம முன்னாடி ஆன் போடலாமா சார்? அதுதான் சொல்லி கொடுத்தோம். என்ன சொல்லி கொடுத்தேன்? யூனியன், யூனிவர்சிட்டி அதெல்லாம் வந்தா யூல ஆரம்பிக்குது, அதனால சைலண்ட்டு, சவுண்டு சொல்லும் போது மாறிடும். அப்ப முன்னாடி அது இருக்குன்னு நம்ம என்ன பண்ண முடியாது, ஆன் போடக்கூடாது. என்னதான் பண்ணணும், ஏவை போடணும். அதுதான் இங்க யூனிட். அதனால தான் நம்ம ஸ்கூல் புக்கை பார்க்குறோம். நம்ம எவ்வளோதான் எடுத்துக்காட்டு பார்த்தாலும் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு தான் நம்மளுக்கு கேட்பாங்க, அதுதான் நீ பார்க்கணும். அதே மாதிரி சொல்லி கொடுத்துட்டேன், இங்கே ஏழு ஆரம்பிக்குது வவுல்ஸ், அதனால என்னது ஆன். அதே மாதிரி எம்எல்ஏ எம்பி அதெல்லாம் வந்ததுன்னா அப்ரிவேஷன்லாம் வந்தால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ஆன் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டேன். ஆனஸ்ட் ஷாப் கீப்பர், அப்போ உனக்கு சொல்லிட்டேன் எச் சைலண்ட் ஆகிடும், ஓருக்கு வவுல்ஸ், அதனால ஆன் வந்திருக்கு. புரியுதா? அப்போ இதெல்லாம் பாரு எவ்வளோ அழகா நம்ம சொல்லி கொடுத்த கண்டிஷன்ஸை மட்டும் நீ பார்த்தா போதுமானது. சரியா? இங்க சொல்லி கொடுத்தேன் ஆனஸ்ட், ஆனரபிள் அந்த மாதிரிலாம் வந்தது, அவர் அந்த மாதிரிலாம் வந்தது அப்படின்னா எச் சைலண்ட் ஆயிடும். அப்போ எச் இருக்குன்னு நினைச்சு இதெல்லாம் போடக்கூடாது, வவுல்ஸ் தான் போடணும்னு சொல்லி சொல்லி கொடுத்தேன். ஓ இருக்கு அப்போ வவுல்ஸ்ன்னு. அதே மாதிரி ஈல ஆரம்பிக்குது, ஈரோப்பியன், ஈரோப் அதெல்லாம் வந்ததுன்னா ஈல ஆரம்பிக்குது வவுல்ஸ்ன்னு சொல்லி ஆன் போடக்கூடாது, என்ன பண்ணணும், ஏவை போடணும்னு சொல்லி கொடுத்தேன். ஏன்னா அது என்ன ஆகும், சவுண்டு மாறிடும், சவுண்டு என்னாகும், மாறிவிடும். புரியுதா? ஞாபகம் வச்சுக்கும். அதே மாதிரி இங்கே பார், I bought a book this morning, I am reading the book now. அப்போ ஒரு விஷயத்த சொல்லியாச்சு, திரும்ப அதே விஷயத்த சொல்றாங்க, அதனால் என்ன பண்றாங்க சார், தேவை பயன்படுத்திக்கிறாங்க. புரியுதா? ஒரு விஷயம் கூறப்பட்டு திரும்ப ரெண்டாவது வாட்டி கூறும்போது என்ன ஆகுது, அதே விஷயம் மென்ஷன் ஆகும்போது தேவை பயன்படுத்தி கொள்றாங்க. இங்க பாரு, நம்ம பார்த்து எல்லாமே இருக்கும் பாரு. த எர்த்து இருக்கா, அதே மாதிரி ஆர்டினரி நம்பர் வந்தா வந்திருக்கா, கடல் வந்தா வந்திருக்கா. அதுக்கப்புறம் மிக முக்கியமானது இது கொடுத்துருப்பாங்க, இதை மட்டும் நம்ம சொல்லியிருக்க மாட்டோம். பில்டிங், லேண்ட்மார்க்ஸு, நேச்சுரல் ஒண்டர்ஸ் இதெல்லாம் வந்தாலும் என்ன பண்ண முன்னாடி தேவை பயன்படுத்தணும். த தாஜ்மஹால். அப்போ இதெல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். மெயினான விஷயம் நம்மளுக்கு எதுன்னு பார்த்தோன்னா, சில விஷயத்துக்கு பயன்படுத்தும் போது அப்போ ஆர்டிகல்ஸ் வரலாம். சப்போஸ் ஆர்டிகல்ஸ் வரலன்னு என்ன சார் போடணும்னா நோ ஆர்டிகல்ஸ். அப்போ ஆப்ஷன்ல இது கொடுப்பாங்களா சார்? கொடுப்பாங்க, டி ஆப்ஷன்ல. புரியுதா? அப்போ இந்த வீடியோல நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா, ஏவை எங்க பயன்படுத்தலாம், ஆனை எங்க பயன்படுத்தலாம், தேவை எங்க பயன்படுத்தலாம், எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். நம்ம ப்ராக்டிஸ்க்காக என்ன பண்ணிருக்கோம், புக்கில் இருக்கிறதையும் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோல நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த சிறந்த டாபிக் நம்ம என்ன பண்ணுவோம், கண்டினியூ பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.